ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் கிளம்பிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பும் போதே தெரியுது வண்டி சவுண்டு வந்து இன்ஜின்லேருந்து வருதுன்னு. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் போல் ஆயில் போடுறதுக்கு. பரவாயில்ல, ம் கொஞ்சம் ஓவராக தாங்க கேட்குது. வந்து வண்டியை பார்த்துட்டு என்னென்னு பார்க்கணும். ஓகே, ஸோ மேரேஜ் முடிச்சுட்டு அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனா அப்படி தாங்க இருக்குது கிளைமேட்டு. அப்படியே சுற்றி ப்ளூயிஸாக அப்படியே ஓட்டுறதுக்கும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம போகிறது பார்த்தா வேறு எதுவும் இல்லை, பாய் வீட்டு கல்யாணம் தான். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னே பிரியாணி என்றைக்குமே பெஸ்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது? இர்ஃபான் சொல்லியிருக்காப்புல, அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்களே. சந்தானம் கூட ஒரு படத்தை சொல்லுவார் இல்லையா, பாயோட பிரியாணி வந்து அப்படி இருக்கும், தூக்கத்தில் எந்திரிச்சு கூட நக்குவோம் அப்படின்ற அளவுக்கு. ஏன் அந்த மற்ற கல்யாணத்துக்கும் இங்கேயும் அப்படின்னா டிஃப்ரெண்ட் அப்படின்போது ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே கேட்குறேன், என்னடா அப்படி பண்ணுறீங்க, அதனால் என்ன டிஃப்ரெண்ட்டில் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு. சில பேர் பாஸ்மதி இதெல்லாம் போடுறாங்க, ஓகே. அதில் பிரியாணிக்குன்னே ஸ்பெஷல்னா சீரக சம்பா தான். சீரக சம்பா தான் டேஸ்ட்டை இன்னுமே அதிகப்படியாக கொண்டு போகும், சரிங்களா? அது மெயினாக யூஸ் பண்ணுறது. ஒரு கழுவுறதா இருந்தால் கூட, ஆட்டுக்கறி கழுவுறதா இருந்தால் கூட நார்மல் தண்ணியில் கழுவி, அதுக்கப்புறம் இளநீ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட கழுவுவாங்க. அது ஒரு மெத்தடுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு புது மெத்தடாக கூட எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி பீஸ்லாம் வந்து கரெக்டான ஆடு லெவலில் எடுக்கிறது. இப்போ வந்து ஒரு ஆடு இருபது கிலோலையும், ஒரு ஆடு பத்து கிலோலையும், ஒரு ஆடு பதினஞ்சு கிலோலையும் இப்படி எடுத்தோம்னா, ஒன்று அதிகமாக வேக வைக்கும் போது அந்த இருபது கிலோ உள்ள ஆடு வந்து நல்லா இதாக இருக்கும். ஆனால் இந்த பத்து கிலோ ஆடு பதினஞ்சு கிலோ ஆடு வந்து சக்கையா மாதிரி அப்படியே பீஸ் இல்லாமல் போயிடும், புரியுதா? அப்போ எடுக்கும் போதே நீ இருபது கிலோவா இருபது கிலோவாவே மொத்தமாக எடு, பிரச்சனை இல்லை. அஞ்சு கிலோவா எடுக்கிறியா அஞ்சு கிலோவா எடு, அஞ்சு கிலோ குட்டி தான், அந்த அளவுக்குலாம் போக வேண்டாம். ஒரு பத்து கிலோ பத்து கிலோ எடுக்கணும், அப்படி பத்து கிலோவா மொத்தமாக எடுப்பாங்க. இதுதான் ஸோ சயின்ஸ் படி பண்ணுறாங்க, வேற ஒன்றுமே இல்லை. அதில் மெயின் ரீசனே தான். இந்த ஆடு செலக்ட் பண்ணுறதுல நம்ம கோட்டை விட்டுட்டோம்னு வச்சுக்கங்களேன், அந்த ஆடு கொஞ்சம் கூட சொல்கிறாப்புல இந்த ஆடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல வாங்கினோம்னா போச்சு. ரெண்டாவது வெள்ளாட்டுக்கறினா வெள்ளாட்டுக்கறி, செம்பரி ஆடுனா செம்பரி ஆடு. ஸோ அதில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணாலும் பிரியாணி வந்து சொதப்பிடும். அதே மாதிரி கரெக்டான அளவு தண்ணி ஊற்றலை அப்படின்னா ஒரு டவராக போகிறதுக்கு மட்டுமே இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் செலவாகும். அதில் கொஞ்சம் அரிசியை கொலைய வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஏன்னா பிரியாணி பிரியாணி ஒட்டிடும், அப்புறம் பொங்கச்சோறு தான். அதில் கொஞ்சோண்டு இனிப்பு போட்டு பொங்கச்சோறு தின்னுட்டு போக வேண்டியது, அந்த மாதிரி மாறி போகும். ஸோ அவ்வளோ ஒரு ப்ரெஷரான ஒரு ஒர்க்கு. ஆனால் ப்ராப்பராக பண்ணலாம் போச்சு. இப்போ அந்த அளவுக்கு தண்ணியோட அளவு, இத்தனை படி அரிசிக்கு இவ்வளோ தண்ணி தான் ஊற்றணும். மெயினாக மசாலா ப்ராப்பராக போடணும். அதிகமாக போட்டு அந்த மசாலா வாடை மட்டும் வந்துடக்கூடாது. இதெல்லாம் பார்த்து செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அந்த பிரியாணி வந்து பயங்கரமாக வரும். யார் வீட்டில் செஞ்சாலும் பயங்கரமாக தான் வரும், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அது பேச்சு வழக்கில் வந்து பாய் வீட்டு கறியானா பயங்கரமாக இருக்கும், அதுவும் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு பேர், அவ்வளோதான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இப்போ நார்மலாக நான்வெஜ்ஜு வைக்கிறாங்கனாலே பிரியாணி வச்சிடுறாங்க. அது உண்மையாகவே சூப்பராக தரமாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துலாம் இல்லை. இப்போ ரீசெண்டாக மேலூர் போகும்போது கூட கறியை வைக்கிறாங்க. சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இதை நடந்திருக்கும், நடந்துட்டுனா கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம மறுபடிக்கும் கையை தூக்கி அண்ணே கறி கொண்டு வாங்கன்னு சொல்லுவோம். சில பேர் அதை கவனிச்சுட்டு கொண்டு வருவாங்க, சில பேர் அதை கண்டுக்காம கூட போவாங்க. ஏன்னா ரூல்ஸ் படி சொல்லியிருப்பாங்க போல, ஏ அப்பா ரெண்டா டைம்லாம் கேட்டாலும் வைக்காதீங்க, கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க போல. அதனால நம்ம கேட்குற மாதிரி கேட்டுட்டா அடுத்தது வந்து இந்த சாம்பார் மோர் இதுதான் வரும் ஒழிய அந்த கறி ஐட்டங்கள் வராது. ஆனால் மேலூரில் தான் நல்லா கவனிச்சேன், வச்சு முடிச்சுட்டு அப்படி மறுபடியும் ரவுண்ட் வர்றாங்க. நீ சாப்பிடு சாப்பாடு அது அப்பாற்பட்டது, ஆனால் நான் கொண்டு வந்துட்டே இருப்பேன், உனக்கு வேணும் போது கேட்டுரு அப்படி வச்சுட்டே வந்தாங்க. சரி ஒரு ரெண்டு ரவுண்டு தான் வருவாங்க அப்படி அதுவே பெரிய விஷயம் நினச்சா மூணு ரவுண்டு நாலு ரவுண்டு நான் மிரண்டு போயிட்டேன். உடனே போய் ஃப்ரெண்டு கிட்ட, டேய் இந்த மாதிரி ஒரு கேட்ரிங் சர்வீஸ் நான் எங்கேயுமே பார்த்ததில்லடா. இது வந்து சரி நீ வேற எதுக்கெல்லாம் தேவையில்லாமல் செலவழிக்கிற காசுக்கு பதிலாக இங்கே சப்ளை இருக்கும் சாப்பாடுக்கு கொஞ்சம் கூட கொடுத்தாலே போதும், உங்களை வந்து திருப்திப்படுத்திட்டு போகிறாங்க. முக்கால்வாசி பேர் வந்து நல்லா சாப்பிட்டு வாழ்த்திட்டு போகிற வாழ்த்து வேணும்னா ஸோ இந்த மாதிரி கேட்ரிங் சர்வீஸும் நான் சொன்ன மாதிரி கூட ஒரு பத்து கிலோ கூட எடுங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா வீணாக போகிற பொருளும் இல்லை, சரிங்களா? வீணாகாமல் இருக்கிறதுக்காக இப்போல்லாம் எத்தனையோ ஸ்கீம்லாம் வந்துருச்சு. முடிய அந்த நேரத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு மிச்சம் இருந்தாலும் வெளியில போய் கொடுக்கலாம். ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல பக்கத்து வீட்டு நம்ம ஊர் ஊர் சைடு இருந்தால் ஊர் சைடு உள்ள ஆளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து வீணாக போகிறதெல்லாம் கீழே கொட்டுற போகிறதெல்லாம் பொருள் இல்லை. அதனால வந்து கூட பத்து கிலோ இருபது கிலோ கூட வாங்குங்க. ஆனால் மனசார எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து மறுபடியும் கேட்குறாங்கன்னா வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டு போட்டோம். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இங்கே போய் நம்ம ரிவ்யூ பண்ணும்போது தான் தெரியும் அங்கே எப்படி என்னென்ன ரைஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பைபாஸில் தான் போகிறேன். வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம வைகை இருக்குல்ல, வைகை போகிற அந்த ரிவர் சைடில் உள்ள அந்த இதுதான். அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம்னா வந்துடும். நான் வேறு சீக்கிரமாக கிளம்பி வரேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் டைம் ஆயிடுச்சுங்க. எப்படியும் நம்மளும் ஏதாவது ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம், இந்த டைமிங்குள்ளே போயிடலாம் அப்படின்னு. ஆனாலும் எப்படியாவது ஒரு லேட் ஆயிடுது. ம் இப்போ பிரிட்ஜு ஏறுறோம் இல்லையா, இது கூட ரீசெண்டாக இப்போ எம்எல்ஏவாக இருந்து அமைச்சரான மூர்த்தி அவர் திறந்து வச்ச பாலம் தான். சூப்பராக இருக்குங்க. ஒருத்தனே சொல்ல, இதில் போகும்போது உண்மையாகவே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி கீழே போகும்போது நம்ம டிராஃபிக்காக இருக்கும், நின்று நிதானமாக போவோம். இதில் வந்து ஒரே தான் பாலம் போடவும் நமக்கு ஒரே ஹைவே மாதிரி ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இது முடிகிற இடத்துல கரெக்டாக டோல்கேட்டும் இருக்கா. ஸோ யாருக்குமே டோல்கேட் கட்டுறவங்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்ல ரோடாக இருந்தால் தான் கட்டுறதுக்கும் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு அமௌண்ட் வாங்கினா யாருக்காக இருந்தாலுமே தட்டி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா அப்படியே நிப்பாட்டிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அதனால் அதில் இதெல்லாம் ஃபெசிலிட்டி பண்ணவும் தான் இப்போ நான் கீழே இறங்கும்போது ஒரு டோல் பூத் இருக்கும் பாருங்கள், அப்போம்போது தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக அமைச்சிருக்காங்கன்னா நம்மளோட மனநிலையை வந்து ப்ராப்பராக வச்சுருக்கக்காக. என்னைக்குமே டோல் பூத்து பக்கத்தில் உள்ள ரோடெலாம் பாருங்கள், சும்மா பள பள பளன்னு இருக்கும். அதே ஒரு நூ ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி போயிட்டீங்கன்னா நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் இருக்காது. மறுபடியும் இன்னொரு டோல் பூத்து வரும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு இருபது கிலோமீட்டருக்கு சும்மா தட்டு தட்டுன்னு தட்டலாம், கண்டுபிடிச்சிடலாம், ஆ இன்னொரு ஒரு டோல்கேட் வரும்னு. ஆனால் என்னமோங்க, நம்ம பைக்காக இருந்ததுனால இன்ன வரைக்கும் நமக்கு அந்த ரோடு வந்து ஃப்ரீயாக போயிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் கர்நாடகா ரைடு போகும்போதெல்லாம் இன்னும் எனக்கு நினைவு இருக்குது, எழுபத்தஞ்சு ரூபா வாங்கினாங்க எங்கள் பைக்குக்கு மட்டுமே. மிரண்டுட்டே எங்கள் ஊரில் காருக்கே நாற்பது ஐம்பது எழுபது தாண்டா வாங்குறாங்க, நீங்கள் பைக்குக்கு எழுபத்தஞ்சு ரூபா. அதுவும் எங்கே வேறு எங்கேயும் இல்லைங்க, ஒசூர்கிட்ட கரெக்டாக நம்ம தமிழ்நாடு கொஞ்சம் முன்னாடி தான். சொல்கிறேன், அந்த பார்டருக்குள்ளே தான், அந்த இதுக்குள்ளேயே இந்த அமௌண்ட் வாங்கிட்டாங்க. கோவா வரைக்கும்லாம் போனோம், அங்கிட்டலாம் எந்த ஒரு பே பண்ணியும் நாங்கள் வாங்கலை. நாங்கள் போன ரூட் வந்து கோயம்புத்தூர் போய் அங்கே கர்நாடகாவுக்குள்ளே போய் மைசூர்லேருந்து அப்படியே ஒரே இதாக மங்களூர் அப்படி போனோம். எந்த ஒரு டோல் பூத்தும் வாங்கலை. ஆனால் வரும்போது சரி கொஞ்சம் கிருஷ்ணகிரி ரோட்டில் வந்து கொஞ்சம் புதுசாக வருவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். டோல் பூத்தில் காசு வாங்கிவிட்டாங்க. சரி ஓகே, அதுவும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதா. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து வாங்குவாங்க, சில இடத்துல வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் வாங்கவே மாட்டாங்க. அது நம்ம ஸ்டேட்டு தமிழ்நாடு பரவாயில்லன்னு கூட சொல்லலாம். நமக்கு மட்டும் இல்லைங்க, சில இதெல்லாம் பார்த்துருங்க, இந்த கட்சி கொடி போட்டு வர்றவங்க, சில நம்பர் பிளேட்டு பார்க்குறாங்க, அவங்களெல்லாம் வந்து தனியாகவே ஒதுக்கி அவங்களாவே ஃப்ரீயாக போயிடுறாங்க. அதுவும் ஒரு கதை இருக்குது. ம் நமக்கு அதெல்லாம் தேவையா? நமக்கு எதுக்கு பாலிடிக்ஸு? நம்ம வந்த வேலையை நம்ம உண்டு, நம்ம சோலி உண்டும் போகலாம். சும்மா சொல்லப்போனால் சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி. எங்கே ஒரு ரிங் ரோடு வருங்க, அந்த ரிங் ரோட்லேருந்து அப்படியே ரைட் எடுத்தோம்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஈஸியாகவே போயிடலாம்.
வானம் இன்னைக்கும் பார்த்து பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு மேகம் கூட்டங்கள்லாம் தெரியுது. ரொம்ப நாளாக என்னமோ அந்த பனிமூட்டமாகவே இருந்து பழகிட்டு இப்போ அந்த ஜனவரிலாம் முடிஞ்சு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆகி மார்ச் வரும்போது அந்த வெயில் காலம் வரும்போது தாங்க கொஞ்சமாக லைட்டாக தெரியுது. ஆனால் இந்த மாட்ட மே மாதம் எந்த அளவுக்கு நம்மளை வந்து பாடுபடுத்தும் போது தெரில. போன டைம் எப்படியோ மழை வந்து காப்பாற்றிருச்சு, ஓரளவுக்கு ஏசியோ ரொம்ப எதுவும் ஜில் கிளைமேட்டுக்கெலாம் போகாமல் தப்பிச்சிட்டோம். ஆனால் இந்த தடவை வெயில் வந்து எப்படி வந்து நம்மளை அட்டாக் பண்ண போகுதுன்னு தெரில. ஆனால் I am waiting இந்த வெயில் வர்றதுக்கு. ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா கொடைக்கானலோ இல்லைன்னா லடாக் போய் கூட அங்கே போய் கூட விளாக் பண்ணிட்டு பேசாமல் அங்கேயே இருந்துடலாம் கூட தோணுது. அடிக்கிற வெயில் அப்படி அடித்தால் இந்த தடவை ரொம்ப வெயில் அடிச்சிச்சுன்னா அதான் பிளானு. பார்ப்போம், இல்லைன்னா டக்குன்னு அங்கிட்டு கிளம்பிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல போயிட்டு வந்துடலாம். விளாக் பண்ண மாதிரி ஆச்சு நமக்கு, நம்ம ஊரில் ஏசி போடாமல் இருந்தோம் ஆச்சு. ஏன்னா திடீர்னு அவன் பில்லை ஒரு டைமில் மூவாயிரம் ரூபா பில்லு வந்துச்சுங்க. மறக்கவே மாட்டேன் அந்த இபி பில்லு. கரெக்டாக அந்த மே மாதம் இப்படி யூஸ் பண்ணுவாங்க, நல்லா தட்டி விட்டுலாம்னு போட்டு விட்டாங்க போல். அதுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் இனிமேல் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது முடிஞ்சளவு. ஏன்னா காஷ்மீர்லாம் வந்து நம்மளாம் வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ளே தான் பிரிட்ஜை வைப்போம், அவங்க பிரிட்ஜுக்குள்ளே தான் ஊரையே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஊருக்குலாம் போயிட்டு நம்ம வெயில் காலத்தில் போய் என்ஜாய் பண்ணும்போது செம்மையாக இருக்குங்க. அதுவும் வெயில் காலம் பெஸ்ட்டான நேரம். ஏன்னா மிச்ச நேரத்தில் போகும்போது நம்மளால தாங்க முடியாது. ஏன்னா மைனஸில் போய்க்கு இருக்கும், மைனஸ் டிகிரி கூ கூலிங்கில் அப்போம்போது தான் நமக்கு வந்து சொட்டுன்னு இருக்கணும் ரொம்ப இது. அதுக்கே மே மாதம் மே மாதம் அந்த ஜூன் தொடரக்குள்ளேயும் நம்ம போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம்னா சூப்பரான. அதே மாதிரி மகாராஷ்டிராவுமே அருமையாக இருக்குங்க. சும்மா ரொம்ப க்ரீனிஸாக பயங்கரமான ஒரு இடம்னே சொல்லலாம். ஓகே, நம்ம சொன்ன மாதிரி வைகையாத்து சைடில் இந்த ரோடு போட்டதுனால ரொம்பவே எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ரவுண்டான தாண்டிட்டு இதில் போகும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது இந்த வே. மிச்ச வேலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும், நமக்கு வந்து நெரிசல் அதிகம். இந்த ரூட்டு போட்டதுனால என்னமோ தெரியல, இங்கேருந்து நம்ம கரெக்டாக ஆரப்பாளையம் வரைக்கும் போகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு பாதையாக இருக்குது. இது இது போடலைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நத்தம் பா நத்தம் டு மதுரை அந்த நடுவில் உள்ள பாலம் அதுவும் போடலைனாலும் கஷ்டம்தான். ஸோ இப்போ ஒவ்வொரு பாலங்கள்லாம் உருவாகி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக தான் போகிறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் அதை போட்டு முடிக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு ப்ரெஷர் தாங்க. அதை அந்த நேரத்தில் அந்த தூசி பறக்கிறது அது இதுன்னு. ஆனால் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். தேவையில்லாமல் ரொம்ப தூரம் போகிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி பாலங்கள் மேம்பாலம் இதெல்லாம் வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மதுரை வந்து முன்னாடி இருந்ததுக்கு ரோடு வசதியில் பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி மக்களும் சரி, அந்த பாசமும் சரி, இப்போ போகிற வீட்டில் சாப்பாடும் சரி, சும்மா அருமையாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் போகிறேன். நல்லா போயிட்டு ஒரு புடி நறுக்குன்னு முடிச்சுட்டு அப்படியே வந்துட வேண்டியதான். இங்கே ஏதோ ஒரு பில்டிங் வருது போல், சைடில் ஏதோ கட்டிக்கிருக்காங்க. ஒரு பில்டிங்காக ஏறிக்கு இருக்குது. ஹாஸ்பிட்டலும் ரொம்ப அதிகமாக ஏறுது. முடிஞ்ச அளவுக்கு உடல் நலத்தை நல்லா பாதுகாத்துக்குங்க. ஏன்னா உங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சு தான் ஹாஸ்பிட்டலில் பயங்கரம் ஏறிக்கிருக்கு போல். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க காய்ஸ். ஆட்ரா அருமையான ரைடர். நமக்கு முன்னாடி போகிறாப்புல ஒருத்தர் போகிற ஸ்பீடை பார்த்தீங்களா, சும்மா அருமையாக ஓட்டுறாப்புல. எம்டி நினைக்கிறேன். ஆமாம், எம்டி எம்டி தாங்க. இப்போ பைக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. சிட்டிக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து ஓட்டுறதும் சரி, ஏன்னா மைலேஜ் ஐம்பது தருது இல்லையா, அதனாலே வந்து எல்லாருமே அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மைலேஜும் நல்லா இருக்குது, பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, லுக்கு அந்த முகத்தோட லுக்கு கண்ணு ரெண்டும் இருக்கிற மாதிரி, வாய்க்கிட்ட லைட் இருக்க மாதிரி இருக்கும். எல்லா இப்போ உள்ள யங்ஸ்டர் ஃபுல்லாமே வாங்குற பைக்கு எம்டியாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. நமக்கு என்னமோ அதில் எம்டியில் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. நமக்கு சுசுக்கி இன்னுமே எடுத்தாலும் சுசுக்கியில் உள்ள அட்வென்ச்சர் பைக்கு தான். ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு நோக்கமாக இருக்கும் ஒழிய இதில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஃபோக்கஸாகவும் இல்லை, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் யமஹா இன்ஜின் எல்லாருமே சொல்கிற மாதிரி நல்லாயிருக்கும், அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நமக்கு என்னமோ சுசுக்கியில் அப்படியே ஆட் ஆகிட்டோம். இனிமேல் சுசுக்கியாகவே அப்படியே பயணிச்சிடலாம்னு ஒரு பிளானு. ஓகேங்க. ஸோ மண்டபம் பக்கத்துலேயே வந்தாச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஸோ அப்படியே கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக சாப்பிட போயிட வேண்டியதான். வந்துட்டோம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான். ம் ம் என்னடா இது, மேப்பு போடாமல் இருக்கனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது, எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக தெரில. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும் போல். ஓகே, கொஞ்சம் வண்டியை ஒதுக்கிட்டு ஏதாவது நிழல் இருக்கான்னு பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்கிறாப்பே. ஆ ஓகேங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு பார்ப்போம் மண்டபம். ஓகே, மண்டபத்தை பார்த்துட்டோமா. இப்போ அப்படியே படிக்கட்டில் ஏறி மேலே போவோம். வாசம் இங்கே பாருங்க, ஒரு சின்ன பையன் டான்ஸ் ஆடிட்டு போகிறான். நமக்கு அதே மாதிரி ஆகிட்டு வர்றோம். நம்ம பின்னாடி பார்க்குறதுக்கு எவனுமே இல்லைல்ல, நம்ம ஆட்டம் மேலே போயிட வேண்டியதான். ஆனால் வாசம் இங்கே வரைக்கும் அடிக்குதுங்க, தூக்கி அடிக்கிறாப்புல. ம் ஓகே, ஸ்டார்டிங்கில் கேசரி. இந்த எக்குக்குள்ளே ஏதோ ரெண்டு கரு இருக்குன்னு நினச்சி ஓப்பன் பண்ணேன், ஆனால் ஒரு கரு தான் இருந்துச்சு. Okay, chicken sixty five and dalcha, seeraga samba rice, MuttonBiryani. ம் டேஸ்ட்டு பா, நான் சொன்ன மாதிரி அந்த சீரக சம்பாவோட ரைஸுக்கும் அதுவும் எனக்கு அந்த சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு அந்த பிரியாணி வச்சுட்டு ஒரு இழுக்கும் போது அப்படிதாங்க இருந்துச்சு. கடைசி கல்யாணம் போல் இனிப்போட முடிச்சிட்டாங்க. ஸோ போயிட்டு வரேன், பாய்.